அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி நம்மளுடைய வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். அந்த பல்லி நம்மளுடைய உடல் மீது எந்தெந்த பகுதிகளில் விழுந்தா என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அந்த சிவபெருமான் கூடிய வரவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க, பல்லி நம்மளுடைய உடலில் எந்த பகுதியில் விழுந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது உண்மைதாங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவங்களை நீங்கள் நேரடியாக தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியங்களே கிடையாது. கான்டாக்ட் மூலியமாகவே இவங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. அதே போல் இவங்க வந்து நிறைய பிரபலத்திற்குமே பார்த்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக சொல்யூஷன் தேட மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல முறையில் தீர்வு கிடைத்து நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. நம்மளுடைய வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அந்த பல்லி சில நேரங்களில் நம் மீது விழுந்து விழும். சுப காரியங்களுக்கு போகும்போது பல்லி ஓசை எழும்பும். சில நேரங்களில் பல்லி ஒலி எழுப்புவது சுபம் என்றும் சிலர் அசுபம் என்றும் சொல்வாங்க. மேலும் பல்லி பார்ப்பது நல்லதா கெட்டதா, பல்லி தலையில் விழுந்தால் கலகம் வருமா அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர்த்துக்கு பயத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவுகளை முழுமையாக பார்க்கலாங்க. வீட்டிற்குள்ள பல்லி இருப்பதை கண்டாலே நம்மில் பலருக்கு பிடிக்காது. அதை வீட்டை விட்டு துரத்தினால் மட்டுமே பலரது மனம் நிம்மதியாகவே இருக்கும். ஆனால் ஜோதிட ரீதியாக வீட்டிற்குள்ள பல்லி இருப்பது பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை குறித்து இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் கரப்பான் பூச்சி, வண்டு, தும்பி, பல்லி ஆகியவை இருப்பது மிக இயல்பானது. ஆனால் இன்னும் சிலருக்கு அவை இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா கரப்பான் பூச்சி பல விதமான நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு வீட்டிற்குள் பல்லி இருப்பது பிடிக்காது. அதை எப்படியாவது வீட்டை விட்டு துரைத்து விட வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சிலருக்கு பல்லி என்ன செய்ய போகுது, வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு ஓரமாக இருக்கட்டும் என பரிதாபமாக பார்ப்பாங்க. நம்முடைய வீட்டிற்குள்ள விஷப்பூச்சிகள், வண்டுக்கள், கொசு போன்றவை நுழையும் பொழுது அவற்றை சாப்பிட்டு நம்மை காப்பாற்றுகிறது பல்லி. எனவே பல்லிகள் நம்மளுடைய வீட்டில் இருப்பது நன்மை தான் அப்படின்னு சொல்றாங்க. பல்லிகளால் பாதிப்பு எதுவும் இல்லை, நன்மை தான் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. நமது வீட்டில் சில இடங்கள்ல பல்லி கத்தினால் நல்லது நடக்கும், சில இடங்களில் கத்தினால் தீயவை நடக்கும் அப்படின்னு பெரியோர்கள் நம்மளிடம் சொல்லியிருப்பாங்க. பண்டைய காலங்களில் பல்லியை பற்றி கௌளி சாஸ்திரம் என்று படித்திருக்காங்க. மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களை கெட்ட சகுனங்களையும் பல்லி மூலம் உணர்த்துவதற்கு கடவுள் அனுப்பிய ஒரு உயிரினம் தான் என்று புராணங்களில் இந்த பல்லியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகையினால வீட்டிற்குள் பல்லியை பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு செல்வமும் வளமும் வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையும் அதிக அளவில் இருந்துட்டு வருது. இன்றைக்கு அட்சய திருதியை நாட்களில் பல்லியை பார்த்தால் செல்வம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்லியை கொல்லுவதால் ஏற்படும் தோஷம் ஒரு நபரை படாத பாடு படுத்திவிடும் என்ற நம்பிக்கையும் இருக்கு. அத்தகைய பல்லி நமது உடலின் மீது விழுவது தோஷமாக கருதப்படுது. பல்லி நம்மளுடைய தலையில விழுந்தால் கலகம் நடக்கும் என்று சொல்வாங்க. தலையில் இடது பக்கம் பல்லி விழுந்தால் துன்பம், வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் கலகம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நெற்றியில் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி, வலது பக்கம் பல்லி விழுந்தால் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் கண்ணில் இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயம் வரும், வலது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மூக்கின் இடது பக்கத்துல பல்லி விழுந்தால் கவலைகள் அதிக அளவில் கிடைக்கும். மூக்கின் வலது பக்கத்துல பல்லி விழுந்தால் நோய்கள் வரும். காதின் இடது பக்கம் பல்லி விழுவது லாபத்தை அதிக அளவில் பெருக்கிக் கொடுக்கும். வலது காதின் மீது பல்லி விழுந்தால் ஆயுள் கூடும். மார்பின் இடது பகுதியில் பல்லி விழுந்தால் அது சுகம். வலது மார்பில் பல்லி விழுந்தால் லாபம். கழுத்தில் வலது பக்கம் பல்லி விழுந்தால் பகை. தோளின் இடது வலது பக்கங்களில் விழுந்தால் வெற்றி தேடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. வயிற்றின் இடது பகுதியில் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். வயிற்றின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் தானியம். முதுகின் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் நஷ்டம் வரும் எனவும், முதுகின் இர இடது பக்கம் பல்லி விழுந்தால் கவலை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுது. அதே போல கபாலத்தின் இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் வரவு, கபாலத்தின் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தாலும் அங்கேயும் வரவு தான் உண்டாகும். இடது மணிக்கட்டில் பல்லி விழுந்தால் கீர்த்தி, வலது மணிக்கட்டில் பல்லி விழுந்தால் நோய் எதிர்ப்புகள் ஏற்படும். கணுக்காலில் இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயணம், கணுக்காலில் வலது பக்கம் பல்லி விழுந்தால் செலவு வரும். தொடையில் பல்லி விழுந்தால் மனசஞ்சலம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. போல பல்லி நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தில் விழுந்து விட்டால் உடனே பயப்பட வேண்டாம். தலையில் பசும்பால் ஊற்றி தேய்த்து குளித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வணங்கிட்டு வாங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி குல தெய்வத்தை வணங்கலாம். தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்க பல்லியை தரிசனம் செய்தால் பல்லியால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை ஒன்றாக இருந்துட்டு வருது. ஸோ மறக்காம இந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி நம்மளுடைய உடல் மீது எந்தெந்த பகுதிகளில் விழுந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தையும் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அந்த சிவபெருமான் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் மீது பல்லி விழும்பொழுது அது அவர்களது இடது பக்கத்தில் விழுந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களின் உடலில் வலது பக்கத்தில் பல்லி விழுவது கெட்ட சகுனம் என்று கௌளி பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கழுத்து, தோள்பட்டை, மார்பு என்று உடலில் பெண்களுக்கு பல்லி விழுவதால் என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்க்கலாங்க. பொதுவாகவே கையில் பல்லி விழுவது கையில் எந்த பகுதியில் பல்லி விழுந்தது என்பதை அடிப்படையில் தான் பலன் மாறுபடும். பெண்களின் மணிக்கட்டில் பல்லி விழுவது பண வரவு தாமதப்படும் அல்லது தடைகள் உண்டாகும். எதிர்பாராத நேரத்தில் பண சிக்கல்கள் உண்டாகுவதை இதை குறிக்குங்க. வீட்டுக்காக அல்லது மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மேலும் பெண்களின் கரத்தில் பல்லி விழுவது செலவுகளை குறிக்குது. பெண்களுக்கு வலது கையில் விரலில் பல்லி விழுவது செலவுகளை குறிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதே போல பெண்களுக்கு இடது கை விரலில் பல்லி விழுவது நஷ்டத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு வலது கையில் ம பல்லி விழுந்தால் கடன் அல்லது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களுக்கு இடது கையில் பல்லி விழுந்தால் புறங்கையில் பல்லி விழுந்தால் பணவரவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பெண்களுக்கு வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் யாருடனாவது சண்டை ஏற்படும். எனவே எச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க. பெண்களுக்கு இடது கழுத்தில் பல்லி விழுந்தால் செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு தோள்களில் எங்கேயாவது பல்லி விழுந்தால் அது சாதகமான யோகமான பலன்களை கொடுக்கும். பெண்களுக்கு இடது பக்கத்து தோளில் பல்லி விழுந்தால் சுகபோகம் உண்டாகும். வலது பக்கத்தில் தோளில் பல்லி விழுந்தால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதே போல வயிற்று பகுதியில் பெண்களுக்கு பல்லி விழுந்தால் அது நல்ல அதிர்ஷ்டம் தாங்க. பெண்களுக்கு வயிற்றின் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் ஆபரணங்கள், ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் சேரும். இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நிகழ்வாக ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் பல்லி நம்ம உடல் மீது எந்தெந்த இடத்துல விழுந்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்லேயும் பள்ளி இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அந்த சிவபெருமான் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.